ஆகாஷ்வாணி. செய்திகள் வாசிப்பவர் ஜமீர் அக்தர். தலைப்புச் செய்திகள். பீகார் சட்டப்பேரவைத் தேர்தலுக்கான ஏற்பாடுகள் குறித்து அம்மாநில உயர் அதிகாரிகளுடன் தேர்தல் ஆணையம் ஆலோசனை நடத்தி வருகிறது. உள்நாட்டு ஜவுளி ரகங்களை ஊக்குவிக்கும் நோக்கில் நாடு தழுவிய சுதேசி இயக்கம் கடைபிடிக்கப்பட உள்ளதாக மத்திய ஜவுளித்துறை தெரிவித்துள்ளது. நாட்டில் கடந்த ஆறு ஆண்டுகளில் புதிதாக பதினேழு கோடி வேலைவாய்ப்புகள் உருவாக்கப்பட்டுள்ளதாக மத்திய அரசு கூறியுள்ளது. மேற்குவங்க மாநிலத்தில் தொடர் மழை காரணமாக ஏற்பட்ட நிலச்சரிவில் சிக்கி பதிமூன்று பேர் உயிரிழந்தனர். அமெரிக்காவில் நடைபெற்று வரும் சர்வதேச டென்னிஸ் போட்டியில் இந்தியாவின் தக்ஷினேஸ்வர் சுரேஷ், அமெரிக்காவின் ஆண்ட்ரியூ டெல்காடோ இணை பட்டம் வென்றது. இனி விரிவான செய்திகள். பீகார் சட்டப்பேரவைத் தேர்தலுக்கான ஏற்பாடுகள் குறித்து அம்மாநில உயரதிகாரிகளுடன் தேர்தல் ஆணையம் ஆலோசனை நடத்தி வருகிறது. நேற்று அரசியல் கட்சி பிரதிநிதிகளின் கருத்துக்களை கேட்டறிந்த தலைமை தேர்தல் ஆணையர் திரு ஞானேஷ்குமார் தலைமையிலான தேர்தல் ஆணையக் குழுவினர் பாட்னாவில் இன்று வருமான வரி, அமலாக்கத்துறை, சுங்கத்துறை, போதைப்பொருள் கட்டுப்பாட்டு அமைப்பு, வங்கிகள், ரயில்வே துறைகளைச் சேர்ந்த உயர் அதிகாரிகளுடன் ஆலோசனை மேற்கொண்டனர். இதனைத் தொடர்ந்து பாதுகாப்பு ஏற்பாடுகள் குறித்து மாநில காவல்துறை மற்றும் துணை ராணுவப் படைகளைச் சேர்ந்த உயர் அதிகாரிகளுடன் விவாதிக்க உள்ளனர். இந்த ஆலோசனையின் நிறைவாக பீகார் தலைமைச் செயலாளர், காவல்துறை தலைவர் மற்றும் மாநில தலைமை தேர்தல் அதிகாரி உள்ளிட்டோருடனும் தேர்தல் ஆணையர்கள் ஆலோசனை நடத்தவுள்ளதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார். ஆசிரியர்கள் மாணவர்களுக்கு உத்வேகம் அளிப்பவர்களாக திகழ்கின்றனர் என்று மத்திய இளைஞர் நலன் மற்றும் விளையாட்டுத்துறை அமைச்சர் திரு மன்சுக் மாண்டவியா கூறியுள்ளார். ஞாயிறுதோறும் சைக்கிள் பயணத்தையொட்டி புதுதில்லியில் இன்று நடைபெற்ற நிகழ்ச்சியில் பேசிய அவர், உலக ஆசிரியர் தினமான இன்று சைக்கிள் பயணத்தில் ஆசிரியர்களும் மாணவர்களும் பெருமளவில் பங்கேற்றது பாராட்டுக்குரியது என்றார். சைக்கிள் பயண இயக்கத்தில் பங்கேற்றதன் மூலம் ஆசிரியர்கள் மாணவர்களுக்கு கல்வி கற்பிப்பதுடன் அவர்களுக்கு தொடர்ந்து ஊக்கமளித்து வருவதாகவும் அமைச்சர் குறிப்பிட்டார். சைக்கிள் ஓட்டுவதற்கு சமநிலையை பராமரிப்பது எந்த அளவு அவசியமோ அதேபோன்று வாழ்க்கையிலும் சமநிலையை கடைபிடித்தால் முன்னேறிச் செல்ல முடியும் என்றும் அவர் கூறினார். ஞாயிறுதோறும் சைக்கிள் பயணம் மாபெரும் இயக்கமாக உருவெடுத்திருப்பதாக கூறிய திரு மன்சுக் மாண்டவியா, இன்றைய தினம் பத்தாயிரத்து ஐநூறு இடங்களில் இந்த பயணம் மேற்கொள்ளப்பட்டதாகவும் தெரிவித்தார். உள்நாட்டு ஜவுளி ரகங்களை ஊக்குவிக்கும் நோக்கில் நாடு தழுவிய சுதேசி இயக்கம் கடைபிடிக்கப்பட உள்ளதாக மத்திய ஜவுளித்துறை தெரிவித்துள்ளது. நகர்ப்புற மக்கள் மற்றும் இளைய தலைமுறையினரிடையே கைத்தறி ஆடைகள் மற்றும் உள்நாட்டில் தயாரிக்கப்பட்ட கைவினைப் பொருட்கள் பயன்பாடு குறித்து எடுத்துரைக்கும் விதமாக அடுத்த ஆறு முதல் ஒன்பது மாதங்களுக்கு இந்த இயக்கம் நடத்தப்பட இருப்பதாக ஜவுளி அமைச்சகத்தின் செய்திக்குறிப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. நெசவாளர்கள், கைவினைஞர்கள் மற்றும் சிறு குறு நடுத்தர தொழில்துறையினருக்கு வருவாய் ஈட்டித்தரும் நோக்கிலும் இந்த இயக்கத்திற்கு ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. கடந்த ஆண்டு இறுதியில் நூற்று எழுபத்து ஒன்பது பில்லியன் டாலராக இருந்த இந்திய ஜவுளித்துறை ஆண்டுதோறும் ஏழு சதவீத அளவிற்கு வளர்ச்சி அடைந்து வருவதாக கூறப்பட்டுள்ளது. உள்நாட்டு சந்தையில் வீடுகளில் தயாரிக்கப்படும் பொருட்களின் பங்களிப்பு ஐம்பத்து எட்டு சதவீதமாக உள்ளதாகவும், தொழில் நிறுவனங்களில் தயாரிக்கப்படும் பொருட்கள் இருபத்தோரு சதவீத அளவிற்கு விற்பனை செய்யப்படுவதாகவும் மத்திய ஜவுளி அமைச்சகம் தெரிவித்துள்ளது.
நாட்டில் கடந்த ஆறு ஆண்டுகளில் புதிதாக பதினேழு கோடி வேலைவாய்ப்புகள் உருவாக்கப்பட்டுள்ளதாக மத்திய தொழிலாளர் நலன் மற்றும் வேலைவாய்ப்பு அமைச்சகம் தெரிவித்துள்ளது. இது தொடர்பாக அந்த அமைச்சகம் வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில், இரண்டாயிரத்து பதினேழு பதினெட்டாம் ஆண்டில் நாற்பத்தி ஏழு கோடியே ஐம்பது லட்சம் பேர் பணியாற்றி வந்த நிலையில் இரண்டாயிரத்து இருபத்து மூன்று இருபத்து நான்காம் ஆண்டில் இந்த எண்ணிக்கை அறுபத்து நான்கு கோடியே முப்பத்து மூன்று லட்சமாக அதிகரித்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. வேலைவாய்ப்பின்மை இதே காலகட்டத்தில் மூன்று புள்ளி இரண்டு சதவீதமாக குறைந்துள்ளது. புதிதாக வேலைவாய்ப்பு பெறுவோரில் மகளிரின் எண்ணிக்கை தொடர்ந்து அதிகரித்து வருவதாகவும், கடந்த ஏழு ஆண்டுகளில் ஒரு கோடியே ஐம்பத்தாறு லட்சம் பெண்கள் முறையான தொழில்துறையில் வேலைவாய்ப்பு பெற்றுள்ளதாகவும் அந்த அமைச்சகம் கூறியுள்ளது. பள்ளி மாணவர்களிடையே கண்டுபிடிப்பு திறன் மற்றும் புதிய சிந்தனைகளை ஊக்குவிக்கும் நோக்கில் மத்திய கல்வித்துறை சார்பில் பில்டத்தான் போட்டிக்கு ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. சுயசார்பு இந்தியாவை உருவாக்குவதற்கான இந்த போட்டியில் பங்கேற்க நாளைக்குள் இணையதளத்தில் பதிவு செய்ய வேண்டும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. மத்திய பிரதேசத்தில் இருமல் மருந்து அருந்திய குழந்தைகள் உயிரிழந்த சம்பவம் தொடர்பாக அந்த மருந்தை பரிந்துரை செய்த மருத்துவர் பிரவீன் சோனி கைது செய்யப்பட்டுள்ளார். இந்த மருந்தை உட்கொண்டவர்களுக்கு சிறுநீரகம் செயலிழப்பு ஏற்பட்டு உயிரிழந்ததை அடுத்து இந்த நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டுள்ளது. தமிழகத்தின் காஞ்சிபுரத்தில் தயாரிக்கப்படும் கோல்ட்ரிஃப் எனப்படும் இந்த மருந்து நிர்ணயிக்கப்பட்ட தரத்தில் இல்லை என்று மாநில மருந்து கட்டுப்பாடு இயக்ககம் அறிவித்துள்ளது. நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது ஆகாஷ்வாணியின் செய்தி அறிக்கை.
நாட்டு மக்களுக்கான வரலாற்று சிறப்புமிக்க மோடி அரசின் தீபாவளி பரிசு சரக்கு மற்றும் சேவை வரி குறைப்பு. மருத்துவம் மற்றும் ஆயுள் காப்பீட்டிற்கான வரி முழுமையாக ரத்து. முப்பத்தி ஆறு உயிர்காக்கும் மருந்துகள் மீதான வரியும் ரத்து. அடுத்த தலைமுறைக்கான இந்த சீர்திருத்த நடவடிக்கைகளில் மாணவர்கள் பயன்படுத்தும் ஸ்டேஷனரி பொருட்களுக்கான வரி ரத்து. வீட்டு உபயோக மின்னணு பொருட்கள் மீதான வரி குறைப்பு. பால் பொருட்கள் மற்றும் பாத்திரங்கள் மீதான வரி பனிரெண்டு சதவீதத்திலிருந்து ஐந்து சதவீதமாக குறைப்பு. வேளாண் எந்திரங்களுக்கான வரியும் ஐந்து சதவீதமாக குறைப்பு. வளர்ச்சியடைந்த இந்தியாவிற்கான பயணத்தில் மோடி அரசு தொடரும் சீர்திருத்த நடவடிக்கைகள்.
ராணி துர்காவதியின் பிறந்த நாளையொட்டி மத்திய அமைச்சர்கள் திரு அமித் ஷா, திரு சிவராஜ் சிங் சௌஹான் ஆகியோர் மரியாதை செலுத்தியுள்ளனர். தற்போதைய மகாராஷ்டிரா மற்றும் மத்திய பிரதேசத்தின் ஒரு பகுதியான கோண்ட்வானாவை ஆட்சி செய்த ராணி துர்காவதி தாய்நாட்டை பாதுகாத்து மக்கள் மீது அன்பு செலுத்தியதுடன் சிறந்த ஆட்சியாளராக திகழ்ந்தவர் என்று மத்திய உள்துறை அமைச்சர் திரு அமித் ஷா தமது சமூக வலைதள பதிவில் குறிப்பிட்டுள்ளார். தேசப்பற்று, சேவை உணர்வு மற்றும் மகளிர் சக்தியின் அதிகார மையமாக கோண்ட்வானாவை மாற்றியவர் துர்காவதி என்றும் திரு அமித் ஷா புகழாரம் சூட்டியுள்ளார். மத்திய வேளாண் அமைச்சர் திரு சிவராஜ் சிங் சௌஹான் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில், தலைசிறந்த வீராங்கனையாக ராணி துர்காவதி ஈடு இணையற்ற வீரம், துணிச்சலுடன் போரிட்டு பாஸ் பகதூர் படைகளை வெற்றி கொண்டு முகலாய படைகளை விரட்டியடித்தவர் என்றும் குறிப்பிட்டுள்ளார்.
மேற்குவங்க மாநிலம் டார்ஜிலிங் மாவட்டத்தில் தொடர் மழை காரணமாக ஏற்பட்ட நிலச்சரிவில் சிக்கி பதிமூன்று பேர் உயிரிழந்தனர். மிரிக் பகுதியில் நிலச்சரிவால் இரும்பு பாலம் ஒன்று அடித்துச் செல்லப்பட்டதன் காரணமாக ஒன்பது பேரும், சுக்கியா பகுதியில் நான்கு பேரும் உயிரிழந்ததாக அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். இந்த நிலச்சரிவு காரணமாக பல்வேறு சாலைகளும் சேதமடைந்திருப்பதுடன் தொலைத்தொடர்பு சேவைகளும் பாதிக்கப்பட்டுள்ளது. டீஸ்டா ஆற்றில் அபாய அளவை தாண்டி வெள்ளம் கரைபுரண்டு ஓடுவதால் தேசிய நெடுஞ்சாலையிலும் பாதிப்பு ஏற்பட்டுள்ளது. இதன் காரணமாக சுற்றுலா வாகனங்கள் ஆங்காங்கே நிறுத்தப்பட்டுள்ளன. பாதிக்கப்பட்ட பகுதியில் மீட்பு மற்றும் நிவாரணப் பணி முழுவீச்சில் மேற்கொள்ளப்பட்டு வருவதாக கூடுதல் காவல் கண்காணிப்பாளர் திரு அபிஷேக் ராய் தெரிவித்துள்ளார். டார்ஜிலிங் உள்ளிட்ட மேற்குவங்க மாநிலத்தின் வடபகுதியில் மேலும் இரண்டு நாட்களுக்கு கனமழை பெய்யக்கூடும் என வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. அரபிக்கடலில் நிலவும் சக்தி புயல் தீவிரமாக புயலாக மாறியுள்ளதால் மகாராஷ்டிர மாநிலத்திற்கு புயல் எச்சரிக்கை விடப்பட்டுள்ளது. அம்மாநிலத்தில் அடுத்த சில தினங்களுக்கு இடியுடன் கூடிய பலத்த காற்றும் வீசக்கூடும் என வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. இதனிடையே பீகார் மாநிலத்தில் பெய்து வரும் கனமழை காரணமாக இதுவரை பதினாறு பேர் உயிரிழந்த நிலையில் ரோத்தாஸ், கைமூர் ஆகிய மாவட்டங்களின் ஆறுகளில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ளது. ஜம்மு காஷ்மீரிலும் தொடர் மழை பெய்து வருவதன் காரணமாக மாதா வைஷ்ணோ தேவி யாத்திரை வரும் ஏழாம் தேதி வரை ரத்து செய்யப்படுவதாக கோவில் நிர்வாகம் தெரிவித்துள்ளது. செக் குடியரசில் நடைபெற்ற நாடாளுமன்ற தேர்தலில் முன்னாள் பிரதமர் திரு ஆண்ட்ரேஜ் பாபிஸ் தலைமையிலான ஏ என் ஓ கட்சி வெற்றி பெற்று ஆட்சியை கைப்பற்றியுள்ளது. தற்போதைய ஆளுங்கட்சியான ஸ்போலு கூட்டணிக்கு இருபத்தி இரண்டு புள்ளி ஐந்து சதவீத வாக்குகளும் ஸ்டான் கட்சிக்கு பதினோரு சதவீத வாக்குகளும் கிடைத்துள்ளதாக செக் குடியரசின் தேர்தல் ஆணையம் தெரிவித்துள்ளது. எனினும் தேர்தல் முடிவுகள் வரும் செவ்வாய்க்கிழமை அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கப்படும் என்று கூறப்பட்டுள்ளது. அமெரிக்காவில் நடைபெற்று வரும் சர்வதேச டென்னிஸ் போட்டியில் இந்தியாவின் தக்ஷினேஸ்வர் சுரேஷ், அமெரிக்காவின் ஆண்ட்ரியூ டெல்காடோ இணை பட்டம் வென்றது. ஆடவர் இரட்டையர் பிரிவு இறுதியாட்டத்தில் இந்த இணை ஆறு ஏழு, ஆறு இரண்டு, பத்து ஆறு என்ற செட் கணக்கில் பிரேசிலின் லியூசஸ் டா சில்வா, பிரான்சின் பால் பார்பியர் இணையை வென்றது. உலக பாரா தடகள சாம்பியன் போட்டியின் மகளிர் இருநூறு மீட்டர் ஓட்டப்பிரிவில் சிம்ரன் சர்மாவும், நூறு மீட்டர் ஓட்டப்பிரிவில் பிரீத்தி பாலும் இறுதிச் சுற்றுக்கு முன்னேறியுள்ளனர். புதுதில்லியில் நடைபெற்று வரும் இப்போட்டியின் ஆடவர் இருநூறு மீட்டர் ஓட்டப்பிரிவில் இந்தியாவின் சந்தீப் தியோஸும் இறுதிச் சுற்றுக்கு முன்னேறியுள்ளார். உலகக்கோப்பை மகளிர் கிரிக்கெட் போட்டியில் இந்தியா இன்று பாகிஸ்தானை எதிர்கொள்கிறது. கொழும்புவில் இப்போட்டி மாலை மூன்று மணிக்கு தொடங்குகிறது. பிரைம் வாலிபால் லீக் போட்டியில் இன்று நடைபெறவுள்ள ஆட்டங்களில் பெங்களூரு கொல்கத்தா அணியையும் கொச்சி கோவா அணியையும் எதிர்கொள்கின்றன. புரோ கபடி லீக் போட்டியில் இன்று நடைபெறவுள்ள ஆட்டங்களில் உத்தரப்பிரதேசம் தெலுகு அணியையும் தமிழகம் பெங்களூரு அணியையும் எதிர்கொள்கின்றன. மீண்டும் தலைப்புச் செய்திகள். பீகார் சட்டப்பேரவைத் தேர்தலுக்கான ஏற்பாடுகள் குறித்து அம்மாநில உயரதிகாரிகளுடன் தேர்தல் ஆணையம் ஆலோசனை நடத்தி வருகிறது. உள்நாட்டு ஜவுளி ரகங்களை ஊக்குவிக்கும் நோக்கில் நாடு தழுவிய சுதேசி இயக்கம் கடைபிடிக்கப்பட உள்ளதாக மத்திய ஜவுளித்துறை தெரிவித்துள்ளது. நாட்டில் கடந்த ஆறு ஆண்டுகளில் புதிதாக பதினேழு கோடி வேலைவாய்ப்புகள் உருவாக்கப்பட்டுள்ளதாக மத்திய அரசு கூறியுள்ளது. மேற்குவங்க மாநிலத்தில் தொடர் மழை காரணமாக ஏற்பட்ட நிலச்சரிவில் சிக்கி பதிமூன்று பேர் உயிரிழந்தனர்.
அமெரிக்காவில் நடைபெற்று வரும் சர்வதேச டென்னிஸ் போட்டியில் இந்தியாவின் தக்ஷினேஸ்வர் சுரேஷ், அமெரிக்காவின் ஆண்ட்ரூ டெலகோடோ இணை பட்டம் வென்றது. இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவு பெற்றது.